தேஜசாம் ஹி ந வய சமீக்ஷதே. இது காளிதாசரோட ரகுவம்சம்ங்கிற அந்த காம்போசிஷன்லேருந்து எடுத்திருக்கிறது. இதே நல்லுரை பர்த்துஹரியோட நீதி சதகத்துலேயும் இருக்கு. இது என்ன அர்த்தம்னா, ஒருத்தர் ஸ்பிரிச்சுவலாக நிறைய ஞானம் இருக்கு, அவளுக்கு விஸ்டம் இருக்கு, ஸ்பிரிச்சுவலாக ரொம்ப எலிவேட்டட் நன்னா படிச்சிருக்கான்னா, அவள் வயசுல சின்னவாளாக இருந்தாலும் அவளுக்கு மரியாதை, கௌரவம் இதெல்லாம் இந்த சிறப்புகள்லாம் கிடைக்கும். எங்கே போனாலும் அவளுக்கு அது கிடைக்கும். அதாவது பகவானோட அருளால தான் அவளுக்கு அந்த முன்னால் பண்ண ஒரு புண்ணிய கர்மங்கள்னாலையும் இந்த மாதிரி ஒரு அறிவாற்றல், இந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் கிடைச்சிருக்கு. அது யாரை நம்ம பார்க்குறோம்? பிரகலாதன், துருவன், இவாளெல்லாம் இந்த மாதிரி பெரிய பெரிய விஷ்ணு பக்தார் பார்க்குறோம். அதே மாதிரி சைவ பக்தர்களில் திருஞான சம்பந்தர், அவர் சின்ன வயசுலேயே அவருக்கு ஞானம், ஸ்பிரிச்சுவல் ஞானம் இருந்தது. அதே மாதிரி நம்மாழ்வார், இவரும் சின்னவராகவே இருக்கும்போது இவருக்கும் அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் விஸ்டம் இருந்தது. மகாராஷ்டிரால சந்த் ஞானேஸ்வரும் சின்ன பையன்தான், சின்னவராக இருக்கும்போதே அவரும் ஒரு பெரிய ஞானியாக இருந்தார். இதுதான் சிவப்பிரகாச முனிவர்னு ஒருத்தர், அவர் நன்னெறிங்கிற ஒரு நூல் பண்ணியிருக்கார். நன்னெறின்னு ஒரு புஸ்தகம். அதில் அவர் என்ன சொல்றார்? மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறார். அது சின்னவாளா இருந்தாலும் அவளுக்கு அந்த சிறப்பு உண்டு.